ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு. அதில் ஒரு முக்கிய கலையான ஜோதிட கலையின் மூலமாக என்னுடன் இணைந்துள்ள அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம்ங்க. கன்னிராசி நேயர்களுக்கு புதுசா அப்படி என்ன இருக்க போகுது, எப்பவும் போல வாழ்க்கை கீழேயே தான் போகுது அப்படின்னு கதறும் நேயர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்குதுங்க. அந்த செய்தியை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகை காக்கும் முருகப்பெருமானுடைய பாதம் தொட்டு வணங்கி வீடியோக்குள்ளே போலாங்களா? என்னுடன் சேர்ந்து நீங்களும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால் முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. பழனி ஆண்டவா, செந்தூர் வேலவா, சீரும் போர் தளபதியே, சேவல் கொடி ராஜாவே, நீதான் ஐயா இந்த அப்பாவி மக்களை கஷ்டங்களிலிருந்து காப்பாற்றி காலம் முழுக்க கூடவே இருக்கணும். இவங்களுக்காக நான் தினமும் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். இவங்களுக்கு ஒன்றுனா நீதான் ஐயா பொறுப்பு. அப்படியே நான் சொல்லும் ஜோதிடமும் பலிக்க நீதான் ஐயா அருள் புரியணும். தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் கொடுத்து வைங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க போட்டுட்ருக்கோம். பிரபஞ்சம் இந்த நொடியில் உங்களை சற்று நிறுத்தி மிகவும் அமைதியாக பேச ஆரம்பிக்கிறது. கன்னிராசிக்காரர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கி இருக்கிறது. இது இன்னொரு வருடம் ஓடி போகும் செய்தி மட்டும் அல்ல. இது உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலமாக நடந்து வந்த ஒரு உள்ளார்ந்த போராட்டத்தை மெதுவாக வெளிச்சத்துக்கு கொண்டு வருகிற தொடக்கம். நீங்கள் சத்தமாக பேசாதவர்கள். உங்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை எல்லோரிடமும் சொல்லி நீங்க புலம்பிக் கொண்டிருப்பவர்கள். ஆனால் அதனால் உங்கள் வாழ்க்கையில் வழியில்லை என்று அர்த்தமல்ல. மாறாக அதிகமாக சிந்திப்பவர்கள்தான் அதிகமாக சுமக்கிறார்கள். நீங்கள் அப்படிப்பட்டவர்கள். இன்றைக்கு நீங்கள் கைபேசியை திறந்தாலே, யூடியூபை திறந்தாலே எங்கும் ஜோதிடம்தான். இந்த வருடம் கன்னிராசிக்கு பெரிய மாற்றம், பணம் சேரும், வேலை நிலை மாறும், வாழ்க்கை செட்டாகும் அப்படிங்கிற சில வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை நீங்கள் புதுசா கேட்குறீங்களா? இல்லை பல வருஷங்களா இதே மாதிரி வார்த்தைகள் தான் கேட்டுட்ருப்பீங்க. ஆனால் உங்கள் வாழ்க்கையை திரும்பி பார்த்தால் உண்மையில என்ன மாறியது என்று உங்களுக்குள்ளே ஒரு அமைதியான கேள்வி எழுந்திருக்கும். கன்னிராசிக்காரங்களே, நீங்கள் கனவுகளில் மிதக்கும் மனிதர்கள் அல்ல, உண்மையை பிடித்து கொள்ள விரும்புபவர்கள். அழகான வார்த்தைகளை விட நடைமுறை வாழ்க்கையை நம்புபவர்கள். அதனால்தான் எல்லாம் சரியாகும் என்ற வார்த்தையை கேட்டதும் உடனே நம்பாமல் எப்படி அப்படிங்கிற கேள்வி உங்க மனதில் முதலில் வரும். அந்த கேள்விக்கு பதில் கிடைக்காத போதுதான் நீங்கள் மெதுவாக சோர்வடைகிறீர்கள். இதுவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்ததை நினைத்து பாருங்கள். நீங்கள் அவசரப்படவில்லை, எந்த விஷயத்தையும் அலட்சமாக எடுத்துக்கொள்ளவில்லை, ஒவ்வொன்றையும் நன்றாக யோசிச்சுதான் முடிவெடுத்தீர்கள். யாராவது தவறு செய்தால் உடனே எதிர்த்து பேசவில்லை, பரவாயில்லை என்று தாங்கிக் கொண்டீர்கள். குடும்பம், வேலை, பொறுப்பு எல்லாவற்றையும் சரியாக நடத்த வேண்டும் என்ற எண்ணம் உங்கள் விருப்பங்களை பல நேரங்களில் பின்னால் தள்ளினீர்கள்.
ஆனால் அதற்கு பதிலாக உங்களுக்கு எப்போதும் நிம்மதி கிடைத்ததா? இல்லை. பல நேரங்களில் உங்கள் உழைப்பை சாதாரணமாக எடுத்துக்கொண்டார்கள். உங்கள் அமைதியை பலவீனமாக நினைத்தார்கள். நீங்கள் எல்லாவற்றையும் சரி செய்ய முயன்ற போதும் குறை சொல்லப்பட்டது உங்களுக்கே. அந்த நேரங்களில் நீங்கள் சண்டை போடவில்லை, குரல் உயர்த்தவில்லை. ஆனால் உள்ளுக்குள் ஒரு கேள்வி தொடர்ந்து ஓடியிருக்கும். நான் இவ்வளவு கவனமாக இருந்ததுதான் என் தவறா? கன்னி ராசிக்காரர்களே, உங்கள் பிரச்சனை அதிர்ஷ்டம் இல்லை என்பதல்ல. உங்கள் பிரச்சனையை நீங்கள் உங்களை விட மற்றவர்களின் வாழ்க்கையை அதிகமாக சரி செய்ய முயன்றது. நீங்கள் எல்லாவற்றையும் கட்டுப்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் என்று நினைத்தீர்கள். ஒரு தவறும் நடக்கக்கூடாது என்று நினைச்சீங்க. ஆனால் வாழ்க்கை என்பது கணக்கு புத்தகம் மாதிரி இல்லைங்க. எல்லாத்தையும் சரியாக செய்தாலும் சில விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வெளியே நடக்கும். இதுவரை நடந்த வாழ்க்கை சுழற்சியை கவனித்தால் ஒரு மாதிரி திரும்ப திரும்ப வந்திருக்கும். நல்ல தொடக்கம், முழு முயற்சி, பொறுப்பு, பிறகு எதிர்பாராத குழப்பம், மன அழுத்தம், மீண்டும் நான் எங்கே தவறு செய்தேன் என்ற கேள்வி. இந்த கேள்விதான் கன்னி ராசிக்காரர்களின் மனதில் அதிகமாக ஒலித்து கொண்டே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அந்த கேள்விக்கு மெதுவாக பதில் கொடுக்க ஆரம்பிக்கும் வருடம். இது திடீர் அதிர்ஷ்டம் தரும் வருடம் அல்ல. இது எல்லாவற்றையும் உடனே மாற்றும் வருடமும் அல்ல. ஆனால் நீங்கள் உங்களை எப்படி நடத்தி கொள்ள வேண்டும், எங்கே எல்லையை வைக்க வேண்டும், எதை விட்டுவிட வேண்டும் என்பதில் ஒரு தெளிவை கொடுக்க போகும் வருடம். ஓகேங்களா? இந்த இன்ட்ரோ இங்கே முடிவல்ல, இது தொடக்கம். ஜோதிடத்தை மட்டும் நம்பி காத்திருக்கும் வாழ்க்கையிலிருந்து உங்களை புரிந்து கொள்ளும் வாழ்க்கைக்குள் அழைக்கும் தொடக்கம். கன்னி ராசிக்காரர்களே, பிரபஞ்சம் இனிமேல் உங்களிடம் மெதுவாக இல்லை, தெளிவாக பேச ஆரம்பிக்கிறது. கன்னி ராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையை ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்றால் அது சிந்தனை. நீங்கள் செயல்படுத்துவதற்கு முன் சிந்திக்கிறீர்கள், பேசுவதற்கு முன் சிந்திக்கிறீர்கள், யாரையாவது நம்புவதற்கு முன் கூட பல கோணங்களில் யோசிக்கிறீர்கள். இந்த உலகத்தில் பலர் உணர்ச்சியால் ஓடிக்கொண்டிருக்கும் போது நீங்கள் மட்டும் புத்தியால் வாழ்க்கையை நடத்த முயற்சி செய்தவர்கள். அதுதான் உங்கள் வலிமை. அதே நேரத்தில் அதுதான் உங்கள் சுமையும். உங்கள் வாழ்க்கை மாதிரி ஆரம்பத்தில் நல்லா இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கொள்ள மாட்டீங்க. வேலை என்றால் முழு கவனம், உறவு என்றால் முழு பொறுப்பு, குடும்பம் என்றால் தன்னை மறந்து செய்யும் அர்ப்பணிப்பு. அதனால தான் ஆரம்ப காலங்களிலே நீங்கள் மற்றவர்களை விட முன்னே இருப்பது போல் தெரியும். எல்லாம் கட்டுப்பாட்டில் இருப்பது போல இருக்கும். எல்லாவற்றிற்கும் ஒரு திட்டம் இருக்கும், எல்லாவற்றிற்கும் ஒரு கணக்கு இருக்கும். ஆனால் கன்னிராசிக்காரர்களே, வாழ்க்கை எப்போதும் கணக்குப்படி நடப்பதில்லை. நீங்கள் எவ்வளவு சரியாக செய்தாலும் சில விஷயங்கள் உங்கள் கட்டுப்பாட்டுக்கு வெளியே போகும். அந்த இடத்துல தான் உங்கள் வாழ்க்கை மாதிரி மீண்டும் மீண்டும் சிக்கிக்கொள்கிறது. ஏதாவது தவறு நடந்தால் உடனே நீங்கள் வெளியே காரணம் தேட மாட்டீர்கள். முதலில் உங்களை தான் குற்றம் சொல்வீர்கள். நான் இன்னும் கவனமாக இருந்திருக்கலாமே, நான் ஏதோ ஒன்றை தவற விட்டுட்டேனோ என்ற எண்ணங்கள் உங்கள் மனதை நிரப்பும். இந்த பழக்கம்தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சுழற்சியை உருவாக்கியுள்ளது. முதலில் நல்ல தொடக்கம், பிறகு அதிக பொறுப்பு, அதற்கு பிறகு மன அழுத்தம், அதன் பிறகு தனிமை. ஏனென்றால் உங்கள் குழப்பங்களை எல்லோரிடமும் சொல்ல முடியாது. இவ்வளவு யோசிக்காதே என்று சொல்வார்கள் என்ற பயத்தில் நீங்கள் அமைதியாகவே எல்லாவற்றையும் உள்ளுக்குள்ளேயே வைத்துக் கொள்வீர்கள். அந்த அமைதிதான் வெளியில் அமைதியாக தெரியும், ஆனால் உள்ளுக்குள் அது ஒரு புயல். கன்னி ராசிக்காரங்களே, நீங்கள் மற்றவர்களை எளிதாக விமர்சிப்பவர்கள் அல்ல, ஆனால் உங்களை மட்டும் மிகவும் கடுமையாக விமர்சிப்பவர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது தவறு நடந்தால் அது சரியாக இருந்தாலும் கூட நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்கொள்வீர்கள். அந்த தவறு மீண்டும் நடந்துடக்கூடாது என்று நினைத்து இன்னும் அதிக கட்டுப்பாட்டை உங்கள் மீது போடுவீர்கள். இதனால் உங்க வாழ்க்கை மெதுவாக ஒரு அழுத்தமான பயணமாக மாறிவிடுகிறது. உறவுகளிலும் இதே மாதிரி தான். நீங்கள் ஒருவரை நம்பினால் முழுமையாக நம்புவீங்க. ஆனால் அந்த நம்பிக்கையில் கூட ஒரு கவனமும் இருக்கும். அந்த நபர் மாறினால் அல்லது உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்றபடி நடக்கவில்லை என்றால் நீங்கள் சண்டை போட மாட்டீர்கள், அமைதியாக விலகுவீர்கள். ஆனால் அந்த விலகல் வெளியில் தெரியாது. உள்ளுக்குள் நீங்க பல நாட்கள் பல மாதங்கள் அதை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பீர்கள். அந்த சிந்தனை தான் உங்களை மெதுவாக சோர்வடைய செய்கிறது. வேலை வாழ்க்கையிலும் ஒரு மாதிரி மீண்டும் மீண்டும் நடக்கும். நீங்கள் பொறுப்பை ஏற்றுக்கொள்வீர்கள், மற்றவர்கள் தவறுகளை சரி செய்வீர்கள். நான் இல்லைனா இது சரியாகாது என்ற நிலைக்கு நீங்கள் கொண்டு வரப்படுவீர்கள். ஆரம்பத்தில் அது மரியாதை போல தோன்றும், ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு அது சுமையாக மாறும். உங்களை பயன்படுத்தி கொள்கிறார்கள் என்ற உண்மை தெரிஞ்சாலும் அதை உடனே எதிர்கொள்ள முடியாது. காரணம், உங்களுக்கு குழப்பம் பிடிக்காது, சண்டை பிடிக்காது. இந்த மாதிரி வாழ்க்கை மாதிரியில ஒரு விஷயம் மட்டும் தொடர்ந்து நடந்திருக்கிறது. நீங்கள் மற்றவர்களின் வாழ்க்கையை சரி செய்ய முயற்சி செய்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் நேரம் கொடுக்கவில்லை. உங்கள் மன அமைதி எங்கே போய்விட்டது என்று நீங்கள் கூட கவனிக்காமல் போயிருப்பீர்கள். வெளியில் எல்லாம் சரியாக தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள எனக்கு ஏன் நிம்மதி இல்லை என்ற கேள்வி தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கும். கன்னிராசிக்காரங்களே, இந்த மாதிரி கிரகங்களால் மட்டும் உருவானது அல்ல, இது உங்கள் இயல்பால் உருவானது. கிரகங்கள் சூழலை மட்டும் உருவாக்கும். அந்த சூழலை எப்படி கையாளுகிறீர்கள் என்பதே முடிவை தீர்மானிக்கிறது. ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஒரே மாதிரி சிந்திச்சாலே ஒரே மாதிரி முடிவுகள் வந்திருக்காது. அதனால்தான் வாழ்க்கை ஒரே இடத்தில் சுற்றி கொண்டிருப்பது போல் உங்களுக்கு தோன்றுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த வாழ்க்கை மாதிரியை உடைக்க வருதுங்க. உங்கள் இன்னும் சரியாக, இன்னும் கவனமாக, இன்னும் கடுமையாக மாற்ற வரவில்லை. மாறாக உங்களை சற்றே இலகுவாக்க வருகிறது. எல்லாவற்றிற்கும் பொறுப்பேற்க வேண்டிய அவசியமில்லை என்பதை புரிய வைக்க வருது. சில விஷயங்கள் சரியாக நடக்காவிட்டாலும் அது உங்கள் தோல்வியல்ல என்பதை உணர வைக்க வருதுங்க. கடந்த கால கஷ்டங்களுக்கு முடிவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு காத்திருக்கும் மாற்றங்கள் பிரபஞ்சத்தின் உண்மை வாக்கு. கன்னிராசிக்காரங்களே, உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் என்பது திடீரென்று வந்து போன ஒரு சம்பவம் அல்ல. அது வருடம் வருடமாக சேர்ந்து மெதுவாக ஒரு சுமையாக மாறிய ஒரு அனுபவம். நீங்கள் வெளியில் அமைதியாக இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் பெரிய பிரச்சனை இல்லை என்று பல பேர் நினைச்சிருப்பாங்க. ஆனால் அது உண்மையல்ல. அது அதிகமாக யோசிக்கிற மனிதர்கள் தான் அதிகமாக கஷ்டப்படுகிறார்கள். நீங்கள் அதற்கே எடுத்துக்காட்டு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரை காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பொறுப்பான மாற்றம் ஆரம்பித்திருக்கும். அது வேலை, படிப்பு, குடும்பம் அல்லது உறவு சார்ந்ததாக இருக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் அதை ஒரு சவாலாக எடுத்துக்கொள்ளவில்லை. நான் கவனமாக இருந்தால் சரியாக நடத்தலாம் என்று நினைத்திருப்பீர்கள். ஆனால் அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் கவலை என்ற ஒன்று மெதுவாக குடியேற ஆரம்பித்தது. நீங்கள் அதை கவனிக்கவில்லை. காரணம், நீங்கள் எப்போதும் எடுத்ததை பற்றி யோசிப்பவர். ரெண்டாயிரத்தி பதினேழு டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரை இந்த வருடங்களில் நீங்கள் அதிகமாக உழைத்திருப்பீர்கள். மற்றவர்களுக்கு தெரியாமல், பாராட்டு கிடைக்காமல், ஆனால் பொறுப்பை விட்டுவிடாமல். அந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கை வெளியில் ஒழுங்காக இருப்பது போல் தெரிந்திருக்கும். ஆனால் உள்ளுக்குள் நான் சரியான பாதையில்தான் போகிறேனா என்ற கேள்வி அடிக்கடி வந்திருக்கும். அந்த கேள்விக்கு பதில் கிடைக்கவில்லை. அதனால்தான் நீங்கள் இன்னும் அதிகமாக உழைத்தீர்கள். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இந்த வருடம் பல கன்னிராசிக்காரங்களுக்கு மன அழுத்தம் அதிகமாக இருந்த வருடம். வேலை அல்லது உறவுகளில் நீங்கள் செய்த முயற்சிக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்ற உணர்வு வந்திருக்கும். நீங்கள் கோபப்படவில்லை, எதிர்த்து பேசவில்லை. ஆனால் அந்த ஏமாற்றத்தை உள்ளுக்குள்ளேயே சேமித்து கொண்டீர்கள். அந்த சேமிப்பு தான் பின்னாடி சோர்வாக மாறியது. ரெண்டாயிரத்தி இருபது இந்த வருடம் வெளியில உலகத்தையே கலக்கினாலும் உங்கள் உள்ளுக்குள் நடந்த மாற்றம் அதைவிட பெரியது. நீங்கள் இதுவரை கட்டுப்பாட்டில் வைத்திருந்த பல விஷயங்கள் உங்கள் கையிலிருந்து விலகி போனது போல் உணர்ந்திருப்பீர்கள். திட்டம் போட்டு வாழ்க்கை திடீர் என்று திட்டம் இல்லாத நிலைக்கு வந்தது. எல்லாவற்றையும் சரியாக செய்தாலும் சில விஷயங்கள் ஏன் தவறாக நடக்கிறது என்ற கேள்வி உங்கள் மனதில் ஆழமாக பதிந்த வருடம் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மீண்டும் எழுந்து நிற்க வேண்டிய வருடம். ஆனால் இந்த முறை பழைய நம்பிக்கையோடு அல்ல, உள்ளுக்குள் ஒரு சந்தேகத்தோடு மீண்டும் இதே மாதிரி ஆகிடுமோ என்ற பயம். அந்த பயம்தான் உங்களை இன்னும் அதிகமாக எச்சரிக்கையுடன் வாழ வைத்தது. ஒவ்வொரு முடிவையும் ஒரு முறை மூன்று முறை யோசிக்க வைத்தது. அதனால் வாழ்க்கை மெதுவாக நகர்ந்தது. ஆனால் மனச்சுமை அதிகரித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் இந்த வருடம் உங்களுக்குள்ள அதிகமான சோர்வை கொண்டு வந்தது. வெளியில் நீங்கள் எல்லாம் சரியாக இருப்பது போலவே நடந்திருப்பீர்கள். ஆனால் உள்ளுக்குள் ஒரு பெருமை, யாரிடமும் முழுமையாக பேச முடியாத நிலை, நான் சொன்னா யாருக்கும் புரியும் என்ற எண்ணம், அந்த தனிமைதான் உங்களை இரவுகளில் அதிகமாக சிந்திக்க வைத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த வருடம் ஒரு உண்மையை உங்களிடம் தெளிவாக காட்டியது. எல்லாவற்றையும் சரி செய்ய முடியாது, எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. சில உறவுகள் சில சூழல்களில் உங்களை கட்டுப்பாட்டுக்கு வெளியே தான் இருக்கும். இந்த உண்மை வலியாக இருந்தது. காரணம், நீங்கள் வாழ்க்கையை தவறில்லாமல் நடந்த முயன்றவர்கள். ஆனால் அந்த முயற்சி தான் உங்களை சோர்வடைய வைத்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருடம் வெளியில பெரிய மாற்றங்கள் இல்லாத வருடம் போல் தோன்றியிருக்கும். ஆனால் உங்களுக்குள் உள்ளுக்குள் ஒரு முக்கியமான சிந்தனை தொடர்ந்து ஓடியிருக்கும். இப்படித்தான் என் வாழ்க்கை போக போகுதா என்ற கேள்வி. இந்த கேள்விதான் உங்களை அமைதியாக மாற்றியது. சண்டை இல்லாமல், கோபம் இல்லாமல், ஆனால் ஆழமான சிந்தனையோடு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த வருடம் உடைக்கும் வருடம் அல்ல, இது உணர்த்தும் வருடம். நீங்கள் மெதுவாக ஒரு விஷயத்தை புரிந்து கொண்டிருப்பீர்கள். எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முயற்சிப்பதே உங்கள் சுமையின் காரணம் என்று சில விஷயங்களை விட்டுவிடுவது தோல்வி அல்ல என்று. அந்த புரிதல் தான் உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தயார்படுத்தியது. கன்னிராசிக்காரங்களே, இந்த எல்லா வருடங்களிலும் ஒரு விஷயம் மட்டும் மாறவில்லை. நீங்கள் ஓடவில்லை, நீங்கள் பொறுப்புகளை விட்டுவிடவில்லை, நீங்கள் விழுந்தாலும் எழுந்தீர்கள். அதுதான் உங்கள் வலிமை. ஆனால் இப்பொழுது பிரபஞ்சம் ஒரு புதிய கேள்வியை உங்களிடம் வைக்கிறது. இந்த வலிமையை நீ உன்னை காப்பாற்ற பயன்படுத்தப் போகிறாயா, இல்லை இன்னும் உன்னை சோர்வடைய வைக்கப் போகிறாயா? கன்னிராசிக்காரங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்க வாழ்க்கையில பெரிய சத்தத்தோடு வந்து நிற்கப் போவதில்லை. இது திடீர் அதிர்ஷ்டம் போலவும் ஒரே நாளில் எல்லாவற்றையும் மாற்றும் வருடம் போலவும் தோன்றாது. ஆனால் இந்த வருடம் நீங்கள் இவ்வளவு காலமாக உங்களுக்குள் சுமந்து கொண்டே வந்த குழப்பங்களையும் சந்தேகங்களையும், நான் சரியாகத்தான் செய்கிறேனா என்ற கேள்விகளையும் மெதுவாக உங்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தும். இது தண்டனை வருடம் அல்ல, இது விழிப்புணர்வு வருடம். இதுவரை நீங்கள் வாழ்க்கையை எவ்வளவு கவனமாக நடத்தினீர்களோ அதைவிட இன்னும் கவனமாக இருக்க வேண்டும் என்று என்று பிரபஞ்சம் சொல்ல வரவில்லை. மாறாக எவ்வளவு கவனமாக இருந்தும் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்பதை உங்களுக்கு புரிய வைக்க வருகிறது. இந்த வருடம் எல்லாம் பண்ணியாகணும், செய்யணும் அப்படிங்கிற அழுத்தம் மெதுவாக குறைய ஆரம்பிக்கும். இந்த இடத்தில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்தால் போதும் அப்படிங்கிற அமைதி உங்களுக்கு உருவாகுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் வாழ்க்கையில் சில விஷயங்கள் தானாகவே மாறும். சில உறவுகள் மெதுவாக தளரும், சில பொறுப்புகள் உங்களிடமிருந்து விலகும். அதற்காக நீங்கள் யாரிடமும் சண்டை போட வேண்டியதில்லை, விளக்கம் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் எல்லாவற்றையும் சரி செய்ய முயற்சி செய்வதை நிறுத்தி அந்த நாளிலிருந்து தேவையில்லாத சுமைகள் தானாகவே உங்களிடமிருந்து விலகும். இந்த வருடம் உங்கள் சிந்தனை வேகம் குறையும். ஆனால் அதனால் நீங்கள் பின்னடைவு அடைவதில்லை. மாறாக உங்கள் முடிவுகள் தெளிவாகும். இதுவரை நீங்கள் ஒரு விஷயத்தை பத்து முறை யோசித்து பத்து விதமாக பயந்து முடிவெடுத்தீர்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் உங்களை கேட்டுக்கொள்ளும் கேள்வி ஒன்றே ஒன்று: இது என் மன அமைதிக்கு உதவுமா? இந்த ஒரு கேள்விதான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது. கன்னிராசிக்காரங்களே, இந்த வருடம் உங்களை கடினமாக மாற்றாது, உங்களை கல்லாக மாற்றவும் இல்லை. மாறாக உங்களை சற்றே இலகுவாக்கும். நீங்கள் மற்றவர்களுக்காக எப்போதும் சரியான மனிதராக இருக்க முயன்றதை விட உங்களுக்காக உண்மையான மனிதராக இருக்க கற்றுக் கொடுக்கும். அதனால்தான் சிலர் உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம், சிலர் விலகலாம். அது தோல்வியல்ல, அது தேர்வு. பணம் பற்றிய உங்கள் பார்வையும் மாறும். பெரிய தொகை, பெரிய சேமிப்பு என்ற ஆசையை விட ஒழுங்கான வாழ்க்கை, பயமில்லாத நாட்கள் அப்படிங்கிற எண்ணமும் முக்கியமாகும். பணம் மெதுவாக வரலாம், ஆனால் அது உங்கள் மனதை கலங்க வைக்காது. ஓகேங்களா? பயம் வந்து குறையும், நிம்மதியாக நீங்கள் தூங்குவீங்க. உங்கள் வாழ்க்கையில் நீண்டமா நீண்ட காலத்துக்கு நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் வந்து நிலைக்கும். உறவுகளில் நீங்கள் இனிமேல் எல்லாவற்றையும் சரி செய்ய முயற்சி செய்ய மாட்டீர்கள். யார் இருக்க வேண்டும், யார் விலக வேண்டும் என்பதை காலம் தானாக தீர்மானிக்கும். நீங்கள் அமைதியாக இருப்பீர்கள். அந்த அமைதிதான் உங்களை பாதுகாக்கும். இதுவரை உங்கள் மௌனம் உங்களை சோர்வடைய வைத்திருந்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அந்த மௌனம் உங்களுக்கு ஒரு கவசமாக மாறும். மிக முக்கியமாக இந்த வருடம் உங்கள் மன அமைதியை முதல் இடத்தில் வைக்கும் வருடம். மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை காட்டிலும் நீங்கள் என்ன உணர்கிறீர்கள் என்பதை முக்கியமாக்கும். அந்த மாற்றம் வெளியே தெரியாமல் உங்களுக்குள் மட்டும் தெளிவாக உணரப்படும்.
நீங்கள் திடீரென்று மாற மாட்டீர்கள், ஆனால் மெதுவாக நீங்கள் உங்களை நேசிக்க ஆரம்பிப்பீர்கள். பிரபஞ்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை உயர்த்த வரவில்லை, உங்களை சரியான இடத்தில் நிறுத்த வருதுங்க. உங்கள் வாழ்க்கையில் எது தேவையோ அதை வைத்து கொள்ள சொல்லுது, எது உங்களை சோர்வடைய வைக்கிறதோ அதை விட்டு விட சொல்லுது. இந்த விடுதலை தான் கன்னி ராசிக்காரங்களுக்கான உண்மையான மாற்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களை அவசரப்படுத்தவில்லை, உங்களை ஒப்பிடவும் இல்லை, நீ இவ்வளவு முன்னே போகணும் என்று அழுத்தவும் இல்லை. அது உங்களை கேட்டுக்கொள்கிறது, நீ உன்னை இவ்வளவு காலம் எப்படி பார்த்து கொண்டாய், இனிமேல் உன்னை எப்படி பார்த்து கொள்ளப் போகிறாய்? இந்த கேள்விக்கு நீங்கள் தரும் பதில்தான் கன்னி ராசிக்காரர்களின் அடுத்த வாழ்க்கையை உருவாக்கப் போகிறது. நீங்கள் பின்பற்றினால் அல்லது புறக்கணித்தால் இதுதான் நடக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிரபஞ்சம் சொல்லும் முக்கிய மாற்றங்கள். கன்னி ராசிக்காரங்களே, இங்கே தான் இந்த முழு பயணமும் ஒரு முக்கியமான திருப்பத்தில் வந்து நிற்கிறது. இதுவரை நீங்கள் கேட்டதும் உங்களுக்குள் எழுந்த நினைவுகளும் வழிகளும் புரிதல்களும் எல்லாம் இப்போது ஒரு கேள்வியாக மாறுகிறது. இது எதிர்காலத்தை பற்றி கற்பனை பேசும் தருணம் அல்லங்க. இது உங்கள் வாழ்க்கையின் முன் இரண்டு பாதைகளை வைத்து எந்த பாதையில் நீ நடக்கப் போகிறீர்கள் என்பதை நீங்களே தீர்மானிக்க வேண்டிய நேரம். நீங்கள் இதுவரை புரிந்த உண்மைகளை மெதுவாக பின்பற்ற தொடங்கினால் மாற்றம் ஒரே நாளில் வெளியில் தெரியாது. ஆனால் உங்களுக்குள் ஒரு பெரிய நிம்மதி பிறக்கும். எல்லாம் சரியாக இருக்கணும் என்ற பழைய அழுத்தம் மெதுவாக தளரும். நீங்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் கட்டுப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் குறைய ஆரம்பிக்கும். அதனிடத்தில் என்னால் முடிந்ததை நான் நேர்மையாக செய்வேன் அப்படிங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு வருங்க. அந்த உணர்வே உங்கள் மனதை இலகுவாக்கும். மக்கள் உங்களை அணுகும் விதம் மாறும். முன்பு போல நீங்கள் எல்லாவற்றையும் சரி செய்யும் மனிதராக மட்டுமே பார்க்கப்பட மாட்டீர்கள். நீங்கள் எதற்கு ஒத்துக்கொள்கிறீர்கள், எதற்கு அமைதியாக விலகிறீர்கள், எதற்கு இனிமேல் பொறுப்பு ஏற்கவில்லை என்பதை அவர்கள் உணர ஆரம்பிப்பார்கள். அந்த உணர்விலிருந்து ஒரு மரியாதை உருவாகும். நீங்கள் கேட்காமல் விளக்கம் சொல்லாமல் கிடைக்கும் மரியாதை அது. உங்களை பயன்படுத்தி கொண்டவர்கள் மெதுவாக விலகுவாங்க. அதற்காக நீங்கள் யாரையும் தள்ள வேண்டியதில்லை. உங்கள் எல்லைகள் தெளிவானதும் தவறான உறவுகள் தானாகவே இடம் விட்டு விலகிருங்க. பணம் பற்றிய பயம் மெதுவாக குறையும். இது திடீர் செல்வம் தரும் பாதை அல்ல, ஆனால் நிலைத்த வாழ்க்கையை உருவாக்கும் பாதை. நீங்கள் இனிமேல் ஒவ்வொரு முடிவையும் பயத்தோடு எடுக்க மாட்டீர்கள், தெளிவோடு எடுப்பீங்க. அதனால் பணம் மெதுவாக வந்தாலும் அது உங்களுக்கு நிம்மதியை தரும். எல்லாம் கையிலிருந்து போயிடுமோ என்ற பதட்டம் குறையும். அந்த மன அமைதி தான் நீங்கள் பல வருடங்களாக தேடிய உண்மையான பாதுகாப்பு. உறவுகளில் நீங்கள் இனிமேல் எல்லாவற்றையும் சரி செய்ய முயற்சி செய்ய மாட்டீர்கள். யார் இருக்க வேண்டும், யார் விலக வேண்டும் என்பதை காலம் தானாக தீர்மானிக்க தொடங்கும். அதனால் வரக்கூடிய வாய்ப்புகளை தவற விட்டுறாதீங்க, கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமோடு நலமோடு. நன்றி, வணக்கம்.